என் அன்பான கண்மணிகளே, நீங்கள் ஜெபிக்கிற ஜெபம் வெற்றி திறவுகோலுக்கான ஜெபமாக இருக்க வேண்டும். உங்கள் வானத்தின் பல கனிகளை திறக்க நான் ஆவலாயிருக்கிறேன். என் பிள்ளைகள் வாழ்க்கை சிறக்க வேண்டும், வெற்றி வாழ்க்கையாக அமைய வேண்டும் என்பதை என் விருப்பம். என் முகத்தை மறைக்கும் என் பிள்ளைகளின் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. என் தேவ பிள்ளையே, என்னை நம்பி இருக்கிறவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. எனக்கு நீதி உள்ள மனிதனாய் வாழ்ந்தவர்கள் ஒருபோதும் தோற்றுப் போவதில்லை. என்னை நம்பியிருந்தவர்கள்தான் என் பிள்ளை. நானே உங்கள் மீட்பராயிருக்கிறேன். நீங்கள் தாழ்ச்சடையப் போவதில்லை. சிங்கக்குட்டிகள் பட்டினியாயிருக்கும். என்னை தேடுபவர்களுக்கும் என்னை நம்பியவர்களுக்கும் எந்த குறைவும் இல்லை. என்னை நம்பி இருந்தவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. நான் உங்கள் மேய்ப்பராய் இருக்கிறபடியினால் நீங்கள் தாழ்ச்சடையப் போவதில்லை. என் சமூகத்தில் காத்திருந்த பிள்ளைகள், என் முகத்தை நோக்கியிருந்த பிள்ளைகள் ஒரு நாளும் வெட்கப்பட்டு போவதில்லை. உங்கள் குடும்பங்கள் பிரகாசமாயிருக்கும். எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாமல் இருங்கள். ஆபிரகாம் சொல்லுகிறார், நான் சிறியவனாய் இருந்தேன். தேவனுடைய பிள்ளை அப்பத்துக்கு இறந்து தரித்திரத்திலும் வறுமையிலும் இருந்ததை நான் என் வாழ்க்கை சரீரத்தில் கண்டதில்லை. என்னை நம்பி இருந்தவர்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என்னை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைவுபடாது. என்னுடைய கரத்தில் ஒரு நியாய புத்தகம் ஒன்று உள்ளது. நான் எல்லாரையும் எல்லாவற்றையும் ஞாபகம் வைத்திருக்கிறேன். நானே உண்மையும் நீதியும் உள்ள கர்த்தராய் இருக்கிறேன். என்னை நீங்கள் உறுதியாய் நம்பியிருங்கள். என்னை நோக்கி பார்த்த முகங்கள் பிரகாசமாய் இருக்கின்றது. நீங்கள் தேவனால் பிறந்திருக்கிறவர்கள். சுத்த இருதயம் உள்ள பிள்ளைகளுக்கு நான் நல்லவராகவே இருக்கிறேன். நான் உங்களுக்கு நீதி செய்ய தவறியவராய் இருப்பதில்லை. உலகம் பாரிருளால் சூழப்பட்டு காணப்பட்டாலும் நான் உங்களுக்குள்ள மகிமையை நான் தருவேன். நான் என் பிள்ளைகளுக்காகவே என் சொந்த ஜீவனை விட்டேன். என் பிள்ளைகள் பாவத்தை விட்டு என்னிடம் வர வேண்டும் என்று நான் என் சொந்த ஜீவனை என் பிள்ளைகளுக்காக விட்டேன். என் அன்பு பிள்ளைகளே, என் தந்தை உங்கள் மேல் உள்ள அன்பினால்தான் என்னை அனுப்பி உங்களுக்காக என் ஜீவனை தர அவர் அனுப்பினார். தினமும் நான் கடவுளிடம் ஜெபிக்கிறேன். அவர் எனக்கு பதில் தர மாட்டேங்கிறார் என்று என் பிள்ளைகள் வருந்துகிறார்கள். எனக்கு மட்டும் ஏன் இத்தனை வியாதி?
எனக்கு மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனை? எனக்கு மட்டும் ஏன் இத்தனை சவால்கள்? எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கடன் பிரச்சினை? எனக்கு மட்டும் ஏன் இந்த சிலுவை பாடுகள் என்று என் பிள்ளைகள் கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். எனக்கு ஏன் இவ்வளவு தடைகள்? எனக்கு ஏன் இவ்வளவு சோதனைகள்? எனக்கு மட்டும் ஏன் இந்த நல்ல காரியம் தாமதமாகிறது? தடையில்லாமல் ஒரு காரியமும் நடப்பதில்லையே, எதனால் என்று என் பிள்ளைகள் புலம்புகிறார்கள். நன்றாக ஒரு காரியத்தை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கும், உங்கள் தொழிலுக்கும், உங்கள் பிள்ளைகள் படிப்பிற்கும் வரவேண்டிய ஆசீர்வாதத்தை தடுப்பதற்கு எவனுக்கும் அதிகாரம் இல்லை. வரவேண்டிய ஆசீர்வாதத்தை தடுக்க எந்த குட்டி சாத்தானுக்கும், எந்த பில்லி சூனியத்திற்கும், எந்த சத்துருவுக்கும் அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. உங்களுக்கு வேண்டிய நன்மையை தடுப்பதற்கு எந்த சூழ்நிலைக்கும் எவருக்கும் அதிகாரம் இல்லை. உங்களுக்கு என்னால் வரும் இரட்சிப்பை, விடுதலையை தடுக்க உங்களைத் தவிர எவனுக்கும் எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. என் அன்பு பிள்ளைகளே, உங்களைத் தவிர யாருக்கும் இந்த அதிகாரம் கொடுக்கப்படவில்லை. அன்பான பிள்ளைகளே, எல்லோருடனும் சமாதானமாய் இருங்கள். சத்துருவை சிநேகியுங்கள். அப்படி என் பிள்ளைகள் நடந்து கொண்டால் உங்களை நான் பத்திரப்படுத்துகிறவர்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன். மன்னியுங்கள், நன்மை செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள். இவற்றின் மூலம் எல்லா கால கணக்கையும் தீர்த்து விடுவான். அப்பொழுது நீங்கள் தேவ சமூகத்திற்கு வருவீர்கள். ராஜாவோடு ராஜாவாக வருவீர்கள். தைரியமா என் கிருபா தண்டையில் வருவீர்கள். என் முகத்தை முகமாய் தரிசனம் செய்வீர்கள். உங்களுக்காக சொர்க்கவாசல் திறந்தே இருக்கும். பத்திரப்படுத்துகிறவர்களுக்கு இடம் கொடுக்க மாட்டேன். மன்னியுங்கள், நன்மை செய்யுங்கள், அன்பு செய்யுங்கள். இவற்றின் மூலம் எல்லா கால கணக்கையும் தீர்த்து விடுவான். அப்பொழுது நீங்கள் தேவ சமூகத்திற்கு வருவீர்கள். ராஜாவோடு ராஜாவாக வருவீர்கள். தைரியமா என் கிருபா தண்டையில் வருவீர்கள். என் முகத்தை முகமாய் தரிசனம் செய்வீர்கள். உங்களுக்காக சொர்க்கவாசல் திறந்தே இருக்கும். நிச்சயமாய் உங்களுக்கு என் கரத்தை நீட்டுவேன். எனவே என் பிள்ளைகளை நீதி செய்யுங்கள், தர்மம் செய்யுங்கள், நீதி உள்ள பிள்ளைகளாக இருங்கள். சோர்ந்து போகாதீர்கள். ஏற்ற காலத்தில் உங்களுக்காக நன்மைகள் பலன்கள் உங்களை வந்து சேரும். என் பிள்ளைகளை எல்லோருக்கும் முன்பாக மகிமைக்கு பாத்திரமாக என் பிள்ளைகளை உயர்த்துவேன். உங்களுக்கு எந்த நேரம் என்ன செய்ய வேண்டும் என்பது உங்கள் தந்தையாகிய எனக்கு தெரியும். நான் என் பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஆசீர்வாதங்களையும் நான் வெற்றிகரமாக செய்வேன். என் பிள்ளைகள் வளமோடு வாழ்ந்து சிறந்து இருப்பார்கள். மகிமைக்கு பாத்திரமாய் நான் மாற்றுவேன். என் பிள்ளைகளுக்கு ராஜ மேன்மை வரும்.
என் பிள்ளைகள் ஒருவருக்கும் ஒரு குறைவும் வராது. நன்மை செய்வதில் சோர்ந்து போகாதீர்கள். என் பிள்ளைகள் பலவீனப்படுத்துகிற அந்த கார வல்லமையையும் என் நாமத்தினாலே நான் சுட்டெரித்துப் போடுவேன். நீர் மூலமாக போகும்படி செய்வேன். சங்கரிக்கும்படி செய்வேன். என் பிள்ளைகள் மேல் பூரண கிருபை இறங்கும். உங்கள் விண்ணப்பங்களை நான் கேட்பேன். நானே நீதி உள்ள தேவன். என் நீதிக்காக காத்திருக்கும் பிள்ளைகள் பாக்கியவான்கள். என் சமூகத்தில் வந்திருக்கிற பிள்ளைகளின் பாவங்களை நீக்கும்படியாக என் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவேன். என் பிள்ளைகளுக்கு இரட்சிப்பின் வஸ்திரத்தை உடுத்துவேன். அலங்கார வஸ்திரமும் இரட்சிப்பின் வஸ்திரங்களையும் உடுத்துவேன். என் பிள்ளைகளின் அழுகை கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாற்றுவேன். இவர்கள் புலம்பல்கள் ஆனந்த களிப்பாக மாறும். என் பிள்ளைகளை எந்த பிசாசும் ஆட்கொள்வதை அக்கிரமங்களையும் நான் நீக்கிப் போடுவேன். என் கரமே உங்களுக்கு நல்லது செய்யும். நான் உங்களுக்கும் எல்லாருக்கும் செவி கொடுக்காதவாறு மறைக்கும் எல்லா சத்துருக்களையும் நான் அப்புறப்படுத்துவேன். அலங்கார வஸ்திரங்களை துதியினால் உடைகளை நான் உங்களுக்கு உடுத்துவேன். ஆனந்த களிப்பு உண்டாகும். உங்கள் புலம்பல் ஆனந்த களிப்பாக மாறும். எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் இடையே இருக்கும் அக்கிரமங்களை நான் நீக்கிப் போடுவேன். என் கரம் உங்களுக்கு நன்மை செய்யும். என் பிள்ளைகளுக்கு நான் செவிகொடாதவாறு மறைக்கும் உங்கள் பாவங்கள் மன்னிக்கப்பட்டது. என் பிள்ளைகள் நீதியுள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். நன்மை செய்கிறவர்கள் ஆகஸ்ட் இருக்க வேண்டும். நன்மை செய்கிற பிள்ளைகள் பாக்கியவான்கள். நன்மை செய்கிற பிள்ளைகளாக நீங்கள் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். என் பிள்ளைகள் முகத்தை மறைத்துக் கொள்ளாதவாறு சதி செய்யும் சத்துருவைங்களை விட்டு தூரமாய்ப் போகும்படி நான் செய்வேன். நான் உங்கள் களஞ்சியங்களிலும் நீங்கள் கையிடும் எல்லா வேலையிலும் உங்களுக்கு நான் ஆசீர்வாதம் கட்டளையிடுவேன். என் பிள்ளைகள் செய்கிற எல்லா காரியங்களிலும் என் ஆசீர்வாதம் பூரணமாய் நிலைத்திருக்கும். உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. நீங்கள் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் என் பிள்ளைகள் இருப்பார்கள். எனக்கு நீதியாய் பிரியமாய் இருக்கிற பிள்ளைகள் வற்றாத நீரூற்றைப் போல் இருப்பார்கள். அவர்கள் ராஜாவோடு ராஜாவாக வலம் வருவார்கள். உங்கள் கைகளில் பிரயாசத்தை நீங்கள் சாப்பிடுவீர்கள். உங்களுக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாயிருக்கும். என் பிள்ளைகளை எல்லா மீறுதல்களும் மன்னிக்கப்படும். என் பிள்ளைகளை கழுவி பரிசுத்தப்படுத்துவேன். என் முகத்தை மறைக்கும் என் பிள்ளைகளின் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் என் தந்தையை சந்திக்க முடியாது.
எனவே நீங்கள் பரிசுத்தம் உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். என் பிள்ளைகள் வாழ்வில் சிறந்து இருப்பீர்கள். என் பரிசுத்த ஆவியினால் நான் என் பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துவேன். என் அன்பின் பிள்ளைகளே, என் பிள்ளைகள் திருமணத்திற்காக எதிர்பார்க்கும் இடங்களில் வரும் நல்ல வரன்களை காத்திருக்கும் என் பிள்ளைகளுக்கு அமைத்து தருவேன். என் பிள்ளைகள் வெட்கப்பட்டு போகாதபடி நான் வானத்தின் பல கனிகளை திறப்பேன். உற்றார் உறவினர்கள் மத்தியில் நான் யோசேப்பை உயர்த்தியது போல் நான் என் பிள்ளைகளையும் உயர்த்துவேன். நான் என் பிள்ளைகளை மேன்மைப்படுத்துவேன். சதி சூனியங்களில் இருந்து என் பிள்ளைகளை தப்பிக்க செய்வேன். ஒருவரையும் என் சமூகத்தில் வெட்கப்பட்டு போகாதபடி நான் செய்வேன். என் அனுக்கிரகம் பரிபூரணமாய் என் பிள்ளைகள் மேல் இறங்கும். என் தயவு என் பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளும். பல்வேறு உபத்திரங்களினால் அகப்பட்டு சோர்ந்து போகாதபடி என் பிள்ளைகளை என் அனுக்கிரகம் பரிபூரணமாய் மேன்மையாய் சூழ்ந்து கொள்ளும். என் பிள்ளைகள் நன்றி உள்ள பிள்ளைகளாக இருக்க வேண்டும். என் பிள்ளைகள் என் சொந்த பிள்ளைகள். என்னால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகளாய் அவர்கள் மேன்மையிலும் மேன்மை அடைந்து வாழ்வில் சிறந்திருக்கும் பிள்ளைகளாக இருப்பார்கள். என் பிள்ளைகளுக்கு எதிராக வரையப்பட்ட எல்லா சூனியங்களும் கன்னிகளும் சங்கிலிகளும் வளையங்களும் என் நாமத்தினால் எரிக்கப்பட்டது. அவைகள் சுக்கு நூறாக நொறுங்கிப் போகட்டும். என் பிள்ளைகள் விடுதலை உள்ள பிள்ளைகளாக விடுவிக்கப்பட்டு நீதி உள்ள பிள்ளைகளாய் வாழ்ந்து வாழ்ந்து சிறந்திருப்பார்களே.